அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI JOTHIDA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை எப்படி இருக்குன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் வக்ர நிலையில, அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இருபத்தெட்டாம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நீங்க வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றொரு புறம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. வருவாய் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வேலையில வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு கண்மூடித்தனமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் எந்த முதலீடும் தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனத்தை செலுத்துங்க. யாரேனும் முதியவருக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இதன் விளைவாக சில அவமானங்களை நீங்க சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவமானத்துல சிக்கி தவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலட்சியத்தை கைவிடுவதும் உஷாராக செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் தலைமையில போட்டுக்கொண்டு பாரம் தாங்க முடியாம திணறவும் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்கக்கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றைக்கே முடிச்சு விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி முழு கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் முழு கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியிடங்களில் அதிகம் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களையும் சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செஞ்சிடும். அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களுடைய பேச்சு அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாமல் உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இரு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்க நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்க தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சுல மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பிர பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அதே போல புது நண்பர்களோடு புது உறவுகளோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. சில ஒளிவு மறைவுகள் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலோ அப்படி இல்லைன்னா முதலாளிகள் நெருங்கி பழகினாலோ கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க பாருங்க. அளவோடு பழகும்போது ஆபத்து கிடையாது. குறிப்பாக எதிர்பாலின நட்போடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீராக நல்லபடியாக நடக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுடைய அலட்சியத்தால் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ப்ரமோஷனுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுவது அவசியமானது. இந்த காலம் கொஞ்சம் செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு உண்டாகலாம். இதனால குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் கூடுதல் டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாம் குழந்தைகள் மீது காட்ட வேண்டாம். பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. வெறும் பணத்திற்காக சந்தோஷத்தை இழக்க வேண்டாம். அதை மனதில் ஆழ பதிய வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றபடி வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்துல தேவையில்லாம இருந்து வந்த டென்ஷன்களும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சின்ன சின்ன கடை வைத்திருக்கிறவங்க கூட நிம்மதியோடு உங்களுடைய அன்றாட வியாபாரத்தை கவனிக்க செல்வீங்க. பசியோடு இருக்கும் இரண்டு பேருக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டு நாள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுடைய நிதி நிலைமை தானாக சரியாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி மன உறுதியோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதில் நிலையாக நிற்க வேண்டியது முக்கியம். உங்களுடைய முடிவை நீங்க யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதனாலேயே வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிறைய நல்ல அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். மேலதிகாரிகளுடன் சண்டை, மேனேஜரோடு சண்டை போட்டு போட்டு இந்த காலம் அப்படியே ஓடிடுங்க. நேரம் எப்படி போகுது அப்படின்னு தெரியவே தெரியாது. ஆனால் உங்களை பற்றிய சர்ச்சை பேச்சுக்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பேசிக்கொண்டே தான் இருப்பாங்க. எதற்கும் நீங்கள் செவி சாய்க்க வேண்டாம். நேர்மையும் உண்மையும் இருக்கிறவங்க வழியில் எந்த பயமும் இருக்காது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி தொல்லை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளை சரிக்கட்ட நல்ல காலம் கண்டிப்பாக பிறக்கும். எதிரிகள் தானாக விலகியும் செல்வாங்க. நிதி நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தை செலுத்துங்க. நன்றாக பசித்த பின்பு அளவோடு சாப்பிட்டா போதுமானது. அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சா இயலாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியோர்களுக்கு இரண்டு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும்.